கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் திருமலை perumal. இதை பக்தர்கள் அனைவரும் நம்புகிறார்கள். அதற்கு காரணம் பல பக்தர்கள் தாங்கள் பெருமாளை கண்ட அனுபவத்தை பகிர்ந்து கொண்டதே ஆகும். perumal பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பவர் மட்டுமல்ல, அவர்களோடு திருவிளையாடலும் புரிபவர். அப்படி அவர் ஓர் இசை மேதையோடு நிகழ்த்திய விளையாடல் அற்புதமானது. கர்நாடக இசையுலகின் மாமேதை ரகுநாதன். அவருக்கு விட்டலன் மீதும் திருப்பதி வேங்கடமுடையான் மீதும் எல்லையில்லா bakthi இருந்தது. வேங்கடவனையும் அவன் அடியவர் அன்னமையாவையும் தரிசிக்க தன் மனைவியுடன் திருப்பதிக்கு ஒரு புண்ணியப் பயணத்தை மேற்கொண்டார் ரகுநாதன். ஏழுமலையானின் தெய்வீக ரூபத்தைக் கண்டு ரகுநாதனின் உள்ளம் உருகியது. கண்கள் ஆனந்தக் கண்ணீரை சொரிந்தன. பின் பெரும் இசை ஞானியான அன்னமாசாரியரை சந்தித்து இருவரும் இசை மற்றும் bakthi எனும் கடலில் மூழ்கித் திளைத்தனர். அப்பொழுதுதான் திருமலையில் நிகழும் ஓர் அற்புதம் பற்றி கேள்விப்பட்டார். அது அவரின் மனதில் பெரும் ஆர்வத்தை தூண்டியது. புரந்தரி என்னும் நாட்டிய பெண்மணி தினமும் அர்த்தஜாம பூஜைக்குப் பின் கோயில் வாசலில் நின்று வீணை இசைப்பதே அந்த அற்புதம். அவளின் bakthi நிறைந்த இசைக்கு இறைவனின் ஆலயக் கதவுகள் தானாகவே திறந்து கொள்ளும் என்பது அங்குள்ள ஐதீகம். புரந்தரியின் உதவியோடு அந்த தெய்வீக காட்சியைக் காண ரகுநாதன் ஒரு தூணின் பின்னால் தன்னை மறைத்துக் கொண்டு காத்திருந்தார். புரந்தரியின் வீணை நாதம் ஒலிக்க சில கணங்களில் பேரொளியுடன் perumal அவள் முன்னே பிரத்யட்சமானார். ரகுநாதனின் உடல் சிலிர்த்தது. perumal புரந்தரியின் கையிலிருந்து வீணையை பெற்று மீட்ட அவள் அதற்கேற்ப நடனமாடத் தொடங்கினாள்.
அந்த ஆனந்த காட்சியைக் கண்டுகளித்த ரகுநாதனை வெளிக்கொண்டு வர perumal ஒரு திருவிளையாடலைத் தொடங்கினார். தான் மீட்டிய வீணையில் வேண்டுமென்றே அபசுரத்தை கலந்தார். புரந்தரி bakthi பரவசத்தில் அதை உணரவில்லை. ஆனால் இசைஞானியான ரகுநாதனின் காதுகளை அந்த அபசுரம் குத்தியது. அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. தன்னையும் மீறி, உங்கள் அபசுரத்தை நிறுத்துங்கள் என்று கத்தியபடியே தூணுக்கு பின்னிருந்து வெளிப்பட்டார் ரகுநாதன். perumal புன்னகைத்தார். அடுத்த கணம் பெருமாளையே அதட்டிய தன் பெரும் பிழையை உணர்ந்த ரகுநாதன் அவர் திருப்பாதங்களில் விழுந்து மன்னிப்பு கோரினார். அவரை ஆசீர்வதித்த perumal தன் கையிலிருந்த தெய்வீக வீணையை அவரிடம் தந்து வாசிக்கச் சொன்னார். ரகுநாதன் பெற்ற பெரும் பாக்கியத்தை எண்ணி ஆனந்தக் கண்ணீருடன் வீணையை மீட்ட அந்த இசைக்கு வேங்கடவனும் புரந்தரியும் இணைந்து நடனமாடினர். நடனம் முடிந்ததும், இனி நீ புரந்தரதாசன் என்று அழைக்கப்படுவாய், இசை மூலம் பக்தியை வளர்ப்பாய் என்று ரகுநாதனுக்கு வரம் தந்து மறைந்தார் perumal.
அன்று முதல் புரந்தரதாசர் என்று பெயர் பெற்ற ரகுநாதன் தன் வாழ்நாள் முழுவதும் கர்நாடக இசையின் மூலம் பெருமாளின் புகழை பாடி பக்தியின் சுடரை அடுத்த தலைமுறைக்கு ஏந்தி சென்றார்.
மேலும் இந்த மாதிரி கதைகளை பார்க்க Temple Darshan சேனல்லே சப்ஸ்கிரைப் செய்யுங்க.